நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது வந்து நான் இருப்பது வந்து திருப்பதி மலையில் கோயிலின் கோயிலின் பின்பக்க அந்த மலைப்பாதையில் நடந்து கொண்டிருக்கின்றேன். காலை வந்து ஒரு ஐந்து பதினைந்து மணி நேரம். தினமும் வந்து காலையில் நான் ஐந்து மணியில் எழுந்து நடைப்பயிற்சி செல்வேன். தற்பொழுது திருப்பதியில் இந்த நடைப்பயிற்சி செய்வது மனதுக்கும் உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கின்றது. திருப்பதிக்கு வரவங்க எல்லாரும் வந்து திருப்பதி பாலாஜியை வந்து பார்த்து விட்டு செல்வார்கள். என்னை தவிர நான் மட்டும்தான் வந்து திருப்பதிக்கு வந்தால் பாலாஜியை பார்க்காமல் அங்கு இருக்கும் இயற்கை காட்சிகளை ரசித்துவிட்டு வணங்கிவிட்டு வருபவன் நானாக தான் இருக்கும். ஏனென்றால் நட்டக்கல் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே என்று சித்தர் வழி மரபை சார்ந்தவன் நான். அதனால் எனக்கு உருவ வழிபாடுல எனக்கு பெரிதாக நம்பிக்கை இல்லை. அதனால் நம்பிக்கை உள்ளவர்களையும் நான் வந்து எதுவும் குறை சொல்லவில்லை. அது அவரவர்களுடைய நம்பிக்கை. எனக்கு இயற்கை சார்ந்த சூழலில் வாழறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அடிப்படையில் வந்து இப்போ ஏற்காடு, ஏலகிரி இது மாதிரி பகுதிகளெல்லாம் போக நான் விரும்புவேன். ஏன்னா ஒரு விதமான ஒரு சுற்றுலாத்தலம். அந்த அடிப்படையில் தான் அந்த திருப்பதி அந்த மலைப்பகுதியும் வந்து நான் ஒரு ஒரு சுற்றுலாத்தலமாக பார்க்குறேன். இருக்கிறதுக்கு இடம் இருக்குது, உண்ண உணவும் இலவசமாக கிடைக்குது. அதனால ஒரு நாள் பொழுது வந்து நம்ம சென்னைக்கு அருகில் இருக்க திருப்பதி வந்து செல்வது நல்ல ஒரு மனதுக்கு உடலுக்கு இனிமையான அனுபவமாக இருக்கும். அதனால சாமி கும்பிடுவதை தாண்டி திருப்பதி சுற்றி பார்க்க நிறைய இடங்கள் உள்ளது. அதனால வந்து தெய்வ தரிசனம் தாண்டி இயற்கை தரிசனம் வந்து மக்கள் கவனிக்க வேண்டும். இப்போ நடந்து செல்கின்றதால எனக்கு நல்ல அனுபவமா இருக்கு. இங்க ஒரு காவிரி உணவகம்னு ஒன்று இருக்கு, மெஸ் இருக்கு. அங்கே காலையில ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் சூடாக பொங்கல் போடுவாங்க. நல்லா முந்திரி நெய்யெல்லாம் விட்டு நல்லா அருமையா இருக்கும். ஒரு முறை சாப்பிட்டது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருச்சு. அதனால இந்த காலைல நடைபயிற்சி முடித்து கொண்டு ஒரு ஆறு ஆறரை மணிக்கு இந்த ஹோட்டலில் வந்து காலை உணவு அருந்தி விட்டு சென்னைக்கு கிளம்ப வேண்டியதான். இதுதான் ஒரு நாள் சுற்றுலா அப்படி எனக்கு வழக்கமான ஒன்று. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்துவிட்டு செல்வேன். ஆன்மீக ஸ்தலமான திருப்பதிக்கு இப்போ வந்ததுனால ஆன்மீகம் பற்றிய சில செய்திகள் சொல்ல வேண்டும் என்றால், ஆன்மீகம் வந்து ரெண்டு நிலைப்பாட்டு தன்மையில செயல்படுகின்றது. ஒன்று எதிர்மறை தன்மையில, இன்னொன்று நேர்மறை தன்மையில. அதாவது இருள் தன்மையில ஒன்றும் ஒளித்தன்மையில. ஆஹ் இருள் தன்மை கொண்டது என்பது மனம் சார்ந்த விஷயங்களை உள்ளாழ்ந்து கவனித்து அது முடிவான எல்லைக்கு செல்வது. ஆஹ் ஒளித்தன்மை என்பது ஒரு பொருள் மெட்டீரியல் தன்மையில நகர்ந்து அதோட இணைந்து ஆஹ் இறுதியாக அந்த சூன்ய வெளிக்கு நகர்வது. அதாவது ஒளித்தன்மை என்பது ஆஹ் சங்கரரினுடைய நிலைப்பாடு. ஆஹ் இருள் தன்மை என்பது உள்ளார்ந்து சென்று அந்த வெறுமையை உணர்வது வந்து புத்தருடைய நிலைப்பாடு.
அதனாலதான் வந்து சங்கரர் வந்து அந்த மெட்டீரியலைஸ்டா அப்படியே உணர்ந்து போயிட்டு கடைசியா வந்து ஆஹ் எல்லாம் மாயை என்று சொன்னார். எதுவுமே கிடையாது, எல்லாம் இங்க எல்லாமே ஒரு மேஜிக்கலா தான் இருக்கு என்று சொன்னார். அந்த அடி அடிப்படையில தான் வந்து அத்வைதம் வந்து ஆஹ் உண்டாக்கினார். புத்தரின் நிலைப்பாட்டு தன்மை என்பது உள்ளுக்குள்ள எதுவுமே சென்று எதுவுமே இல்லை, அங்க அந்த மாயை என்று சொல்றது கூட எதுவும் கிடையாது, அங்க வெறுமே சூன்யம் தான், அங்க சொல்றது எதுவும் கிடையாது ஆஹ் அப்படின்னு சொன்னது. இந்த அடிப்படையில தான் வந்து புத்தரிடம் கேட்கிறார், நீங்கள் ஞானம் அடைந்து அடைந்ததாக சொல்கிறீங்களே, ஆஹ் நீங்க ஞானம் வந்து அடைந்தீங்களா, எதை நீங்க அடைந்தீங்க என்று கேட்டதுக்கு புத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் இதுவரை வந்து நான் அடைஞ்சது எதுவும் கிடையாது, ஆஹ் இருக்கிறத உணர்ந்தேன் என்று சொல்கின்றார். அதாவது இருக்கிறது அப்படியே தான் இருக்கு, அது எங்கேயும் போகல, ஏன்னா அதோட தான் நம்ம இருந்தோம், அதோட தான் பிறந்தோம், ஆஹ் அதை அதை வந்து நான் உணர்ந்தேன், அதை நான் வந்து தேடி கண்டுபிடிக்க கூட இல்லை, அதை நான் உணர்ந்தேன் அப்படின்ட்டு சொல்றார். இதுக்கு எளிமையான உதாரணம் சொல்லணும்னா, நம்ம நிர்வாணமாக தான் பிறந்தோம். ஆனால் வந்து நிர்வாணமாக பிறந்தோம், நாளடைவில் நாகரிகம் என்ற பேர்ல ஆஹ் உடைகளால மறைக்கப்பட்டோம். இப்போ வந்து நம்ம நிர்வாண தன்மை, நமக்கு நிர்வாணம் ஒன்று இருக்கிறதையே மறந்துட்டோம் அப்படின்னு நினைச்சீங்களா? நிர்வாணன்றதே கிடையாது. திடீர்னு ஒரு நாள் நம்ம நம் மறைவாக உங்களுடைய ஆடைகள் கழட்டப்பட்டு உங்களுடைய நிர்வாணம் பார்க்கும் போது ஏதோ ஒரு புது அனுபவம் உங்களுக்குள்ள ஏற்படும். ஓ, இன்ன நம்ம இவ்வளவு நாளா இதை நம்ம பார்க்கலையே, நம்ம உடம்ப நம்ம பார்க்கலையே, ஓ இதான் நம்ம உடம்பான்னு ஒரு பூரிப்பு சந்தோஷம் அடையுங்க. அப்ப நிர்வாணம் உங்களுக்கு கூட தான் இருக்கு. அது நம்ம ஆடைகளால ஆணவம், ஆசை, போராமை, போட்டி என்ற ஆணவ அந்த ஆடைகளால நம்ம மறைக்கப்பட்டதுனால அந்த நிர்வாணம் மறைக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் தான் புத்தர் வந்து நான் எதுவும் தேடி கண்டுபிடிக்கல, இருக்கிறத உணர்ந்து என்று சொல்றார். அதாவது கடல்லையே இருக்க மீன் ஆஹ் எனக்கு கடலை காட்டு என்று சொல்றது போல. ஒரு ஞானி என்ன பண்ணாரு, அந்த மீனை தூக்கி தூக்கி ஒரு சில மீட்டர் தூரம் தூக்கி போட்டவொடனே அந்த பரந்த கடலை வந்து அது பார்த்தது. அப்போது அதை நினைச்சு நம்ம கடலுக்குள்ளதான் இருக்கோம், கடலுக்குள்ளே இருந்துட்டு கடல் எங்க எங்கன்னு எல்லாருக்கிட்டையும் கேட்கிறோம் என்று அந்த மீன் சொன்னது. இந்த அடிப்படையில சொல்லப்பட்டது ஆரம்பத்துல நான் சொன்னது சித்தர் வழி மரபுல நட்டக்கல் பேசுமோ நாதன் உள்ளிருக்க இலை என்று. அதாவது உனக்கு நீ தான் கடவுள், உன் உடம்பு தான் வந்து ஆலயம், உன்னை நீ வணங்கு, உனக்குள்ள உன்னை தேடு என்று சித்தர் வழி மரபு சொல்கின்றது. ஆனா குழந்தைக்கு வந்து சோறு ஊட்டணும்னா அதுக்கு உணவின் உணவின் பயன், உணவின் சத்தை பத்தி நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாதுல்ல. அது ஒரு பொம்மை கொடுத்து நிலாவை காமிச்சு அப்படிதானே ஒரு கிளி கிளி கிளிப்பி காமிச்சு தானே ஊட்ட முடியும். அந்த தாய் அதுதானே செய்வா. இந்த அடிப்படையில் தான் வந்து சித்தர்கள் மகான்களை வந்து ஒரு உரு வழிபாடு மக்களுக்கு அமைத்து அதன் மூலியமா வந்து ஒரு ஆன்மீக தன்மையை வந்து உட்புகுத்தினார். எல்லாம் உணர்ந்து ஆன்மீகத்தை எல்லாம் உணர்ந்து தெரிஞ்சவங்களுக்கு அந்த உரு வழிபாடு தேவையற்றதுதான். உண்ணும் ஆகாரத்தின் சத்து நம்ம தெரிஞ்ச பிறகு எந்த அம்மாவை நமக்கு வந்து நிலவை காட்டியோ கிழவுகள் காட்டியோ சாப்பாடு ஊட்ட வேண்டாம். அதோடைய பயன் என்ன நம்ம தெரிஞ்சு நம்ம அதை சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஆன்மீகமும் இதே போலதான். பூஜை, மந்திரம், தந்திரம், எந்திரம், யாகம், வழிபாடு எல்லாமே வந்து ஒரு ஆசையின் வெளிப்பாடு தான். அந்த ஆசையெல்லாம் நீர்த்து போன பிறகு உண்மையை தேடுதல் வந்து தொடங்கும். அங்க தேடுதலில் வெளிப்படுவதுதான் வந்து இறுதியானது நிர்வாணம், அந்த சூன்யவாதம். அங்க தேடி பெறுவது எதுவுமே இல்லை. இப்ப நீங்க இருக்கும் பகுதி தமிழ்நாடு, சென்னை பகுதி கூட நினைச்சீங்க, இந்தியன் நிலப்பரப்புல கூட தொலையிட்டு பூமியின் மறுபகுதிக்கு நீங்க சென்றீங்கன்னா அது வந்து சிலி நாட்டு தீவு பக்கத்துல இருக்க கடல் பகுதியில சென்று முடியும் என்று அறிவியல் தகவல் தரவுகள் சொல்கின்றது. அப்போ வந்து இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆன்மீகமும் வந்து ரெண்டு தன்மையில நம்ம சொல்லலாம் ஆரம்பத்திலே சொன்னேன். பயணங்கள் அடிப்படையில ரெண்டு தன்மையில சொல்லலாம். பூமியை தொலையிட்டு மறுக்கரைக்கு செல்லலாம், ஆகாயத்தின் மார்க்கமாகவும் செல்லலாம், ரெண்டு மார்க்கமாகவும் செல்லலாம். அப்போ பூமியில தொலையிட்டு செல்பவனும் ஆகாயத்தின் மார்க்கமாக செல்பவனுக்கும் ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமான அனுபவம். ஆனா ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து சேர இடம் ஆஹ் ஓரிடமாக இருக்கும். பாருங்க, நான் பேசிட்டு இருக்கும்போது கோயில் மணி, ஆலயத்தின் மணி வந்து அடிக்கின்றது. பொதுவாக வந்து நிஜங்களுக்கு எப்பவுமே இயற்கையோட ஒரு தொடர்பு இருக்கும். இந்த ரம்மியமான சூழல், அந்த மந்திர ஒளி உச்சாடனம், இதெல்லாம் வந்து எல்லாம் ஒன்றும் இயற்கையோட ஒன்றும் சக்தியை வந்து அதிகப்படும். அப்ப ரெண்டு பேரே ரெண்டு தூரத்துல கடந்து செல்லும் போது அவங்களுக்கு ரெண்டு விதமான அனுபவம் இருக்கு. அந்த அனுபவம் தாண்டி அந்த சேரும் இடத்த அவங்க சென்று அணைஞ்ச பிறகு அந்த ரெண்டு அனுபவம் வந்து ஒரே நிலைத்தன்மையில வந்து அங்க ஒருங்கிணைக்கப்படுகிறது. ரெண்டு பேரும் வந்து அந்த சிலி நாட்டு தீவு கடல் பகுதியில ரெண்டு பேரும் இணைஞ்சு பேசும்போது ரெண்டு ரெண்டு பேருக்கு ரெண்டு அனுபவம் இருக்கு. ஆனா அந்த பகுதி வந்தடைந்தது ரெண்டு பேர் தான். அங்க மாற்று கருத்தில் புத்தரும் வந்து சேர்ந்தது அதுதான், சங்கரரும் அத்வைத்தை இயற்றிய சங்கரும் வந்து சேர்ந்த இடம் அதுதான். அங்க இரண்டு பேரும் வந்து மௌனமாக தான் நின்று கொண்டிருப்பார்கள். அங்க விவாதிப்பதற்கு எதுவுமே இல்லை. அந்த சூன்யவாதம் அதுதான் பேரின்ப ஆஹ் ஆனந்தம் என்று ஞானிகள் சொல்கின்றார்கள். சச்சித் ஆனந்தம், சச்சிதானந்தம், அதுவே இறுதியானது, முடிவானது. அந்த நிலைப்பாட்டுக்கு தான் வந்து ஒவ்வொரு மதங்களை வந்து நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில தான் இந்த இந்த காலை பொழுது ஆன்மீக இயற்கை சார்ந்த சொற்றொடர்களை தங்களுக்கு நான் வழங்குகின்றேன். இவ் ஆன்மீக அனுபவம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நட்பு வட்டத்திலும் உங்களுடைய உறவு வட்டத்திலும் இக்காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். உண்மையான ஆன்மீகத்தை தேடி நகருங்கள். அதுதான் உங்களுடைய இறுதியான பேரின்ப சந்தோஷமாக இருக்கும். பொருள் சார்ந்து, உறவுகள் சார்ந்து ஏற்படும் அனுபவங்கள்லாம் வந்து ஒரு காணல் நீர் மாதிரி தான். அந்த நேரத்துக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். நாலு பேர் நம்ம சொந்தக்காரங்களை ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்கும்போது அந்த ஒரு ஒரு குஜாலா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அது போன பிறகு ஒரு வெறுமை வரும். ஆனா இயற்கை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தேடுதல் இருக்கும்பொழுது அது ஒரு நிறைவானதா இருக்கும். அது சாப்பிட்ட பிறகு ஒரு தண்ணி குடிச்சா எப்படி ஒரு நிறைவு இருக்கு, ஒரு முழு நிறைவு கொண்டது இல்லை. ம் தாம்பத்தியத்துல உடல் கொண்ட பின் விந்தணு வெளிப்பட்ட பின் ஒரு விதமான பூர்ணத்துவம், ஒரு அமைதி, ஒரு இது கிடைக்குதுல்ல, அங்க ஒரு மனம் செயல்படாத தனம் இருக்குல்ல, அதுதான் இறுதியானது. அந்த ஒரு ஒரு பூர்ணத்தை அந்த இடத்துல வந்து போட்டி போற எதுவுமே கிடையாது. அங்க இறுதியான அந்த இயற்கையோட நிலை கொண்டது அது. அதுதான் பேரின்ப ஆனந்தம். ஒரு மனிதன் வந்து இயற்கையால் உணர்ந்து கொள்ளும் நிகழ்வுகள் அது. ஆனால் அது வந்து வெறித்தனமாக மனிதன் வந்து தேடி ஓடி அதை அணிஞ்சு அதை மறந்து விடுறான். சில பேர் தான் வந்து இது ஏன் டெம்பரரியாக கிடைக்குது, இது பூரணமாக கிடைக்காதான்றது தான் வந்து ஆன்மீக பாதை தேர்ந்தெடுத்து நகர்கிறார். அதில் இறுதியான கிடைத்தவர்கள் தான் புத்தர், சங்கரர், ஜி ஜி டி கிருஷ்ணமூர்த்தி, ஓஷோ, ரமணர் போன்ற மகான்களுக்கு இறுதியாக கிடைத்தது. அவர்கள் அதோடு கடந்து அந்த இயற்கை தன்மையில வாழ்கிறார்கள். இதனால என்ன பயன் என்றெல்லாம் கேட்காதீங்க. அந்த பயன் என்று கேட்கும் போதே மனம் வந்து எவ்வளவு நுழைந்து இருக்கு, அது சீர்குலைத்து விடும். அதாவது இவ்வான்மீக அனுபவத்தில் தங்களுடன் இக்கருத்தை பகிர்ந்து கொள்ள மிக்க மகிழ்ச்சி. இக்காணொலி வந்து உங்க நட்பு வட்டத்திலும் உறவு வட்டத்திலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.